வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, என்ன கருவாடு பார்த்தீங்கன்னா நெத்திலி குழம்பு. அது இந்த குழம்பு இன்றைக்கி செய்ய போகிற கருவாட்டு குழம்பு. அதுக்கு வந்து இந்த தட்டைப்பயிறு போட்டு நெத்திலி கருவாடு போட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மா செய்கிற கருவாட்டு குழம்பு தான். அது வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுத்து இப்போ எங்கள் ஒய்ஃப் செய்கிறாங்க. அது நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன கருவாடு வாங்கியிருக்கோம்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோ பார்த்தா தெரியும் பாருங்கள், நெத்திலி கருவாடு தான். பார்த்தீங்களா? சின்னதாக இருக்கிறதெல்லாம் நெத்திலி கருவாடு, பெருசாக இருக்கிறது வந்து என்ன கருவாடு தெரியல. அது வந்து வறுவலுக்காக வச்சுருக்குறோம், வறுக்கிறதுக்கு வச்சுருக்குறோம். ஓகே, சின்ன கருவாடெல்லாம் குழம்புக்கு. பாருங்கள், நெத்திலி கருவாடு இருக்குது, பெரிய கருவாடு இருக்குது. ஓகே, இதை வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டோம். குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் உப்புலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தண்ணியில் ஊற வைக்கும்போது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கருவாட்டு குழம்புக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பாருங்கள். அதுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து அரைக்கிறதுக்காக நம்ம தாளிக்கிறோம். முதல்ல இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க. எண்ணெயை வந்து நம்ம தண்ணியில் வந்து கழுவி வெங்காயத்தை போடும்போது கொஞ்சம் தெறிக்கும். கொஞ்சம் தள்ளிக்குங்க, தள்ளி நின்றுக்குங்க. பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா வணக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு கூட சேர்த்து நம்ம கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பார்த்துங்க, ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க, போதும். ஓகே, போட்டுட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சா? அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு 6 தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக அறுத்து வச்சுருக்குறோம். பார்த்துங்க, ஒரு 6 தக்காளி போட்டுக்குங்க. போட்டு நம்ம ஒரு வணக்கம் வணக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் கல் உப்பு சேர்த்திக்கிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில பேர் வந்து சால்ட் உப்பு சேர்த்துறாங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு இப்போ நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க.
நெத்திலி கருவாட்டுக்குமே அந்த தட்டைப்பயிருக்கு அருமையாக இருக்கும் மக்களே. குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும். யார் யாருக்கு இந்த தட்டைப்பயிருமே இந்த நெத்திலி கருவாடும் போட்டு நெத்திலி கருவாடும் போட்டு குழம்பு வச்சா பிடிக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிக்குமா? சும்மா கருவாடு மட்டும் போட்டு வச்சா பிடிக்குமா, இல்லை தட்டைப்பயிரும் போட்டு வச்சா பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஏற்கனவே நம்ம தட்டைப்பயிறு வந்து நம்ம ஒரு 300 கிராம் எடுத்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். நாங்கள் செய்யறதுக்கு முன்னாடி, இந்த குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 8 மணி நேரம் இந்த மாதிரி தட்டைப்பயிறு வந்து ஊற வச்சுருக்குறோம். பார்த்தீங்களா? ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஓகேவா? நீங்களும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 8 மணி நேரமோ ஒரு 10 மணி நேரமோ பரவாயில்ல, 10 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஊற வச்சுருக்குங்க. ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு கருவாட்டுக்கு போடும்போது சீக்கிரம் வெந்துடும். ஓகே, அதனால தான் குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம தட்டைப்பயிறு போட்டு அதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து குழம்புல வந்து வேகிறதுக்கு ரொம்ப சீக்கிரம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு குக்கரில் கொஞ்சம் வேக்காடு கொடுத்துட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடும். அதனால தான் நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம். நீங்களுமே கொஞ்சம் குக்கரில். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா புளி வேணுங்கிறவங்க புளி போடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் புளி போடுவோம். சும்மா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வருங்க புளி எடுத்து நாங்கள் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சுருக்குறோம். பார்த்துக்குங்க. புளி வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. ஓகே, தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா நமக்கு அரைச்சி டக்குன்னு ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. சீக்கிரம் குழம்பு ரெடி ஆயிடும். பாருங்கள், சீக்கிரமாக நம்மளுக்கு தட்டைப்பயிறு வெந்துடும். இந்த மாதிரி குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் அந்த தட்டைப்பயிரை வேக வச்சுக்குவோம். ஓகே, நம்ம தட்டைப்பயிறு வேகிறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சா முடிஞ்சுது. இது நல்லா வேகட்டும். நம்ம ஒரு 3 விசிலு தட்டைப்பயிறு வேகிறதுக்கு ஒரு 3 விசில் விட்டுக்குங்க. ஓகே, அப்படியே இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா தக்காளி பூண்டு வெங்காயமெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து நாங்கள் 2 ஸ்பூன் கணக்காக போடுறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. ஓகே, உங்கள் தேவையான அளவு போட்டுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தூள் நம்ம கடையில் தான் வாங்கி போட்ட ஆச்சி குழம்பு தூள். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் குழம்பு தூள் வந்து எல்லாத்தையும் போட்டுக்குங்க. ஓகே, போட்டு நம்ம நல்லா ஒரு கலக்கலாம். அப்புறம் அது கூடயே நம்ம மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனை கணக்காக போட்டுக்குங்க. 2 ஸ்பூனுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் போட்டாலும் போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப போட்டால் கசப்படிக்கும். மல்லித்தூள் போட்டு நல்லா நல்லா வணக்கிடுங்க. இப்போ எல்லா மசாலும் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிங்க. இப்போ இதில் பச்சை வாசமெல்லாம் போகிற மாதிரி நல்லா வணக்கிக்கிங்க. இப்போ இது நல்லா வணக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். யார் யாருக்கு இந்த கருவாட்டு குழம்பு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பு களிக்கு, ராகி களிக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக.
உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து முறைப்படி தான் செய்கிறோம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணி.
அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. செஞ்சு ஏன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் நல்லா வணங்கிருச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம், நைஸாக அரைச்சிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு குழம்பு செய்யறதுக்காக இந்த மாதிரி குழம்பு குண்டா ஒன்று எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், அதில் நம்ம ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஓகே, கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. அப்புறம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. வெந்தயம் வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டாலும் தப்பு இல்லை. ஏன்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நம்ம பச்சையாக சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க தாளிப்புக்காக. பாருங்கள், வெந்தயம் கருகிறோம். முடிஞ்ச அளவு தீ வந்து நீங்கள் சன்னமாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் போட்டிருக்கோம். கத்திரிக்காய் வந்து சும்மா ஒரு 5-6 கத்திரிக்காய் சும்மா நம்ம அந்த குழம்புக்காக போட்டிருக்கிறோம். நீங்கள் வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் நல்லா வணக்கிடுங்க கத்திரிக்காவை. வணக்கினதுக்கப்புறம் நம்ம தட்டைப்பயிரை குக்கரில் வேக வச்ச தட்டைப்பயிரை வந்து நம்ம சட்டியில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த குழம்புல நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் போட்டோம்னு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் தான் இருந்தது, அதனால் உருளைக்கிழங்கு இல்லாதனால நாங்கள் வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டிருக்கோம். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம். அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். முதல்ல இதெல்லாம் ரெடி பண்ணி அரைச்சி வச்சிட்டதுக்கப்புறம் குழம்பு செய்ய ஆரம்பிச்சுக்குங்க. ரெடி பண்ணிக்கிங்க.
எல்லாம் ஒட்டெல்லாம் அரைச்சாச்சு.
அதே மாதிரி தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், தட்டைப்பயிர் நல்லா வேக வச்சு விசில் விட்டு 3 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க.
இங்கே இருக்குது.
ஓகே, பாருங்கள், நம்ம இப்போ தட்டைப்பயிரும் போட்டோம் உள்ளுக்குள்ளே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
இது வந்துட்டு தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி. தட்டைப்பயிறு வேக வச்சு
தட்டைப்பயிர் வேக வச்சு தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஏன்னா தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, அது குழம்புல ஊற்றிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சத்து.
சத்து உடம்புக்கு. ஏன்னா அந்த தட்டைப்பயிருக்கு தண்ணி வந்து உடம்புக்கு ரொம்ப சத்து. ஏன்னா நம்ம தட்டைப்பயிரில் இருக்கிற சத்துலாம் தண்ணியில் வந்துருச்சு. அதனால் தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்ணி வந்து குழம்புக்குள்ளே ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்கள் உருளைக்கிழங்கு வேணுன்னா போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். ஆனால் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயில் போட்டால் அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு இல்லை, கத்திரிக்காய் இருந்தனால கத்திரிக்காய் மட்டும் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ புளித்தண்ணி நம்ம கரைச்சி வச்சுக்கிறதுக்கு போட்டு ஊற்றிக்கலாம். புளி வந்து நாங்கள் ரொம்ப போட மாட்டோம். ஏன்னா ரொம்ப ஊற்றினோம்னா புளி வந்து ரொம்ப ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் லைட்டாக தான் போடுவோம். புளி வந்து லைட்டாக தான் போடுவோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி போடுறீங்களோ போட்டுக்குங்க. ஏன்னா நான் முதல்லையே உங்களுக்கு வந்து நான் பார்த்துட்டிங்கன்னா முதல்ல உங்களுக்கு என்னென்ன பொருள் போடணும்னு நான் சொல்லலை. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்தாக போகுது. நான் உங்களுக்கு முதலே சொல்லிவிட்டு எல்லாம் பண்ணணும்னா கொஞ்சம் வீடியோ அதிகமாக போகும்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு எல்லாம் செய்யும்போது சொல்கிறேன். ஓகே, தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த வீடியோ முதல்ல ஒருக்கா பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ முதல்ல ஒருக்கா பாருங்கள். பார்த்துட்டு அது எப்படி செய்கிறாங்கன்னு என்னென்னு செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு செய்ய எப்படி செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதே மாதிரி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம். பார்த்துக்கிங்கன்னா தெரியும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. குழம்பு உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ தண்ணி ஊற்றிக்கிங்க. நாங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்புலாம் செக் பண்ணதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் வேகட்டுன்னு சொல்லி கொஞ்சம் சன்னமாக வச்சு விட்ருங்க. தீ சன்னமாக வச்சு விட்டிங்கன்னா தீ பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணியில் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, மேக்ஸிமம் உப்பு வந்து ரொம்பவும் இப்போ கரெக்டாக இருக்கிற மாதிரி போடாதீங்க. ஏன்னா கருவாட்டில் வந்து உப்பு இருக்கிற கருவாடு இருக்கும். உப்பு இல்லாத கருவாடாக இருந்தால் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம் அதிகமாக. உப்பு இருக்கிற கருவாடாக இருந்தால் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா உப்புல கருவாடாக இருந்ததுன்னா குழம்புல வந்து உப்பு வந்து கம்மியாக போட்டுக்குங்க. ஏன்னா உப்பு கருவாட்டில் உப்பு இருக்கும். வேணுங்கிற அளவு பார்த்துட்டு கருவாடு போட்டதுக்கப்புறம் நீங்கள் உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. ஓகே, இப்போ இந்த கத்திரிக்காய் போட்டு நம்ம குழம்பு கொதிக்க வச்சுருக்கிறோம். கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கருவாடை போட்டுக்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குழம்பு கொதிச்சிருக்கோம். வாங்க நம்ம பாருங்கள், ஏற்கனவே ஊற வச்ச கருவாடை நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம குழம்பு கொதித்த குழம்புல நம்ம கருவாடு போட்டுக்கலாம். ஓகே பாருங்கள் மக்களே, நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா தட தட தடன்னு கொதிக்குது. மீடியமாக வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசமெல்லாம் போய் அந்த மசால் வாசமெல்லாம் போய் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கருவாடெல்லாம் போட்டுக்கலாம். கருவாடை வந்து நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சுமார் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக போட்டிருக்குறோம். ஏன்னா வறுக்கிறதுனால கொஞ்சமாக போட்டிருக்குறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குழம்புல கருவாடு போட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். ஓகே, வேகட்டும். ஓகே, இது நல்லா வேகட்டும். மறுபடி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். மேக்ஸிமம் மீடியம் வச்சுருங்க தீயை. ரொம்ப வச்சிங்கன்னா குழம்பு வந்து ரெண்டாக தண்ணி தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சிடும். மேக்ஸிமம் மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. ஓகே பாருங்கள், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. வந்து மீடியமாக வச்சு கொதிக்க வைங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கருவாடு குழம்பு ரெடி. பாருங்கள் பாருங்கள், இதோ ஆஹா மணக்குது மக்களே, வாசம் செம. அந்த ஸ்மெல்லு கருவாட்டோட அந்த தட்டை திறக்கும்போது அந்த கருவாடோட ஸ்மெல்லு, அந்த கருவாடோட வாசம், குழம்போட வாசம் அப்படியே பட்டை கலப்புது மக்களே. பாருங்கள், அவ்வளோதான் குழம்பு ரெடி. நம்ம கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்குனா முடிஞ்சது. ஓகே, நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இவ்வளோதான் குழம்பு, கருவாட்டு குழம்பு. இதுக்கு தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம எப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் மக்களே, குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. பார்க்குறக்கே அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து லைட்டாக தான் குழம்பு ஊற்றி சாப்பிடணும். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் அதிகம் ஊற்றி விட்டாங்க. பாருங்கள், ஒரு கருவாடை எடுத்துக்கங்க. வேறு ஒரு கருவாடை எடுத்து வச்சு, அதில் கொஞ்சம் கத்திரிக்காய் எடுத்து வச்சு, சின்ன கத்திரிக்காய் கொஞ்சம் வச்சு சாப்பிடலாம்.
செம மக்களே, அருமையாக இருக்குது, செமையாக இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் ரேஷன் அரிசி சாப்பாடாக வச்சுருக்குறோம். ஏன்னா இந்த கருவாடு குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், நாங்கள் ரேஷன் அரிசி செய்வோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரேஷன் அரிசிக்கு அந்த குழம்புக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்றாங்க குழந்தைங்களாம். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே மக்களே, பாய் மக்களே, பாய் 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 சொல்லுங்கள்.
Bye bye.